பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு போய்ட்டு தேர்வுகள் நடத்தி முடித்து போக்குவரத்து கழகத்தில் இப்போ ரிசல்ட்டுக்காக நாம் வெயிட் பண்ணிட்டுருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் போக்குவரத்து கழகத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் எடுக்கலாம் இல்லை மூவாயிரம் பேர் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் நேரடியாக நேர்காணல் நடத்தலாம் அப்படின்ட்டு சில முடிவுகள் போட்டு தேர்வு நடத்தினாங்க தேர்வு நடத்தினதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் ரிசல்ட் அப்டேட்டும் பண்ணுவாங்க அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வெளியாகும் அதை பற்றின ஒரு முழுமையான அப்டேட்டு போக்குவரத்து கழக இருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த அப்டேட்டு தான் இப்போ நான் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க ரிசல்ட் ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிஎன்எஸ்டிசின்னு சொல்லுவாங்க அந்த டிஎன்எஸ்டிசியில் கிட்டத்தட்ட ரிசல்ட்டுக்காக எல்லா தரப்பு மக்களுமே வெயிட் இருக்காங்க தேர்வு எழுதிய ஒரு பதிமூன்றாயிரம் நபர்கள் பெண்கள் உதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த போக்குவரத்து கழக தேர்வை எழுதியிருக்காங்க அப்படின்றத நிச்சயமாக நம்ம சொல்லலாம் ஸோ டிஎன்எஸ்டிசியோடைய இந்த கட் ஆஃப் ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய டிரைவர் கண்டக்டர் கட் ஆஃப் என்ன தான் இருக்குது டிரைவருக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா கண்டெக்டருக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா டிஎன்எஸ்டிசியில் அஃபிஷியல் ஆன்சர் கீஸுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் என்னவாக இருக்கும் அப்படின்ட்டு நிறையா பேர் நிறைய விதமாக குழம்பி போயிருக்காங்க டிஎன்எஸ்டிசி மூலமாக ஸோ டிஎன்எப் கட் ஆஃபை தான் இப்போ நீங்கள் எல்லாமே கிளியர் கட்டாக பார்த்துட்ருக்கீங்க டிஎன்எஸ்டிசியில் வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்புகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விரைவில் தொடர இருக்காங்க இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு தெரியுங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் அஃபிஷியலான கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் பப்ளிஷ் செய்ய போகிறாங்க இன்னும் ஒரு சில தினங்கள் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் உங்களுக்கு கிடைச்சிடும் இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா அன்அஃபிஷியலான கட் ஆஃப் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இப்போ வைஸாக நான் இப்போ உங்களுக்கு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் நடத்துனருடன் ஓட்டுநர் கட்டா மதிப்பெண்கள் என்ன அப்படின்றத உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன் இப்போதைக்கு சுச்சுவேஷன் வந்து பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் தனியாக நடத்துறது தனியாக எடுப்பாங்க சரிங்களா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நடத்துனராக விருப்பம் இருக்குது அப்படின்றதுனால நடத்துனர் மட்டும் எடுத்துப்பாங்க டிரைவிங் பெண்கள் போக முடியாதனால நடத்துனர் மட்டும் எடுக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கனா அவங்களுக்கும் பெண்களுக்கும் டிரைவிங் தெரிஞ்சிச்சு என்னால் ஓட்ட முடியும் அப்படின்னா அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பையும் கொடுப்பாங்க எல்லா ஒரு பக்கம் இருந்தாலும் போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் பதிலடிக்கக்கூடிய ஒரு புதிய உத்தரவுகள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ தமிழக அரசு போக்குவரத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலொன்றுக்கு முப்பத்தி மூணு கோடி பேர் பயணிக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு அது இலவச பயணங்கள் பெண்களுக்கு இலவச பயணம்ன்றதுனால இந்த போக்குவரத்து கழகத்தில் அதிக அளவு ஆட்கள் எடுக்கணும் அப்படின்றதுனால வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்துவாங்களா போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கைகள் வச்சுருக்காங்க கோரிக்கைகளை ஏற்று தமிழக அரசு போக்குவரத்து கழகத்திற்கு வேகன்சிஸை உயர்த்தணும் அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம் போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் டிரைவர் கம் கண்டக்டர் தமிழ் எலிஜிபிலிட்டி இதை பற்றி தான் நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல சொல்ல போகிறேன் போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் எண்பது மதிப்பெண்கள் கண்டக்டர் எண்பத்தி எண்பத்தி ஒன்று இதெல்லாம் ஜென்ரல் கேட்டகரி டிரைவர் கம் கண்டெக்டர் எழுபத்தஞ்சு தமிழ் எழுபது இருக்கணுங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிசி கம்யூனிட்டிக்கு நம்ம பார்க்குறப்ப டிரைவர் எழுபத்தி அஞ்சு கண்டெக்டர் எழுபத்தாறு டிரைவர் கம் கண்டெக்டர் எழுபது தமிழ் எலிஜிபிலிட்டி இருபதுங்க பிசி முஸ்லீம் அப்படி பார்க்குறப்ப டிரைவர் எழுபத்தி ஆறு கண்டெக்டர் எழுபத்தி ஏழு டிரைவர் கம் கண்டெக்டர் எழுவத்தஞ்சு தமிழ் இருபதுங்க எம்பிசி மற்றும் டிஎன்சி டிரைவர் எழுவத்தொன்று கண்டெக்டர் எழுபத்தி நாலு ட்ரைவர் கம் கண்டக்டர் எழுவத்தி மூணு தமிழ் எழுஜிபிலிட்டி இருபதுங்க அடுத்து கேட்டகிரி வைஸாக எஸ்சி நம்ம பார்க்கலாம் டிரைவர் எழுபது கண்டக்டர் அறுபத்தி ஒம்பது டிரைவர் கம் கண்டக்டர் அறுபத்தி ஏழு தமிழ் எலிஜிபிலிட்டி இருபதுங்க அடுத்து எஸ்சியை நம்ம பார்க்கலாம் டிரைவர் அறுபத்தி எட்டு கண்டக்டர் அறுபத்தி ஆறு டிரைவர் கம் கண்டக்டர் அறுபத்தி ஆறு தமிழ் எழுஜிபிலிட்டி இருபதுங்க அடுத்து எஸ்டி டிரைவர் அறுபத்தி ஏழு கண்டக்டர் அறுபத்தி ஆறு கம் கண்டக்டர் அறுபத்தி ஆறு தமிழ் எலிஜிபிலிட்டி இருபதுங்க பிஎஸ்டி பார்க்குறப்ப டிரைவர் அறுபத்தஞ்சு கண்டக்டர் அறுபத்தஞ்சு கம் கண்டெக்டர் அறுபத்தஞ்சு ஸோ பிஎஸ்டியும் இருபது எக்ஸைஸ்மேன் ட்ரான்ஜெண்ட் டு டுடோவா வரப்ப எல்லாத்துக்கும் பேசிக்காக அறுபது மதிப்பெண்கள் இருக்கணும் டிரைவருக்கு டிரைவர் கம் கண்டக்டருக்கு இருபது மதிப்பெண்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி தமிழ் எலிஜிபிலிட்டி இருபது நீங்கள் வாங்கியிருந்தால் மட்டும்தான் மற்ற அனைத்து தேர்வுகளுக்கும் உங்களை எடுத்துக்குவாங்க தமிழ் எஜிபேட்டில் நீங்கள் வாங்கல அப்படின்னா நிச்சயமாக உங்களே எடுத்துக்கவே மாட்டாங்க அதனால உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு இந்த எக்ஸாமே வேஸ்ட்டுன்னு சொல்லலாம் தமிழ் எஜிபேட்டரில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு வாய்ப்பே இல்லை அதாவது அதுதான் மெயின் ஓகேங்களா அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ தமிழக அரசு போக்குவரத்து காலத்தில் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக இந்த ஆகஸ்ட் வந்து பதினைந்துலேருந்து முப்பதுக்குள்ளாரை வெளியிடுவாங்க அப்படியே எதிர்பார்க்கலாம் தமிழக அரசு போக்குவரத்து சம்பந்தமான செய்தி வேலைக்கு நீங்கள் உடனே நீங்கள் நம்முடைய சேனலுடைய நேரம் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ